ஆயிரத்து எண்ணூற்று தொன்னூற்றைந்தாம் ஆண்டு சென்னை நகரத்திலிருந்து மதுரை நோக்கி செல்லும் ஒரு நீண்ட ரயில். அது ஒரு புயல் இரவு. இரவு பன்னிரண்டு மணிக்குப் பிறகு தான் ரயில் நிலையத்திலிருந்து மெதுவாக நகர்ந்தது. பெரும்பாலும் கம்பார்ட்மெண்ட்கள் காலியாக இருந்தன. அந்த கம்பார்ட்மெண்ட் இல் இருந்தவர்கள் ஒரு வயதான தம்பதி, மூன்று கல்லூரி மாணவர்கள், ஒரு பெண் தனது சிறுமியுடன், மேலும் ஒரு கருப்பு ஓவர்கோட் போட்ட மர்மமான மனிதன். ரயில் புறப்பட்ட சில நிமிடங்கள் கழித்து பயணிகள் யாரோ ஒருவரின் குரலை கேட்டார்கள். அது நெருக்கமான சிரிப்பு மாதிரி இருந்தது. ஆனால் கம்பார்ட்மெண்ட்களில் யாரும் சிரிக்கவில்லை. அனைவரும் ஒன்றாக பார்த்தார்கள். புயல் வெளியில் கடும் காற்றை எழுப்ப ரயில் திடீரென சத்தமிட்டு சலசலத்து போக ஆரம்பித்தது. கண்ணாடி ஜன்னல்களில் யாரோ கை வைக்கும் மாதிரி கருப்பு கையடிகள் தோன்றின. அந்த சிறுமி அச்சத்தில் கத்த ஆரம்பித்தாள். அம்மா! யாரோ ஜன்னலுக்கு பக்கத்தில் நிற்கிறாங்க. ஆனால் ரயில் நடுவில் தான் சென்று கொண்டிருந்தது. எங்கும் பாதையையும் தவிர யாரும் இல்லை. முழு கம்பார்ட்மெண்ட்யும் பயந்திருந்தது. அப்போ அந்த கருப்பு ஓவர்கோட் போட்ட மனிதன் மெதுவாக எழுந்து கதவினை நோக்கி நடந்தான். அவன் முகம் முழுக்க நிழலில் மூடப்பட்டது. பயணிகள் அவனை தடுக்கவும் முடியவில்லை. அவன் ஜன்னல் வழியாக வெளியில் பார்த்ததும் ரயில் திடீரென வேகமாக பாய ஆரம்பித்தது. டிரைவர் யாராவது பேசணும் என்று ஒருத்தர் கத்தினார். ஆனால் டிரைவர் கம்பார்ட்மெண்ட்க்கு செல்லும் கதவு பூட்டப்பட்டிருந்தது. மூன்று மாணவர்கள் கதவை உடைக்க முயன்றார்கள். ஆனால் அந்த மனிதன் பின்புறத்திலிருந்து திடீரென குரல் எழுப்பினான். டிரைவர் இல்லை, இந்த ரயிலை வேறு யாரோ ஓட்டுகிறார்கள். அந்த குரலை கேட்டவுடன் அனைவருக்கும் ரத்தம் உறைந்தது. முன்பக்கம் டிரைவர் அறை திறக்கப்பட்டது. உள்ளே யாரும் இல்லை. ஆனால் சக்கரங்கள் தானாகச் சுழன்று கொண்டிருந்தன. அப்போ தான் உண்மை வெளிச்சத்துக்கு வந்தது. இந்த ரயில் ஒருநாள் விபத்தில் விழுந்து பல நூறு பேரை கொன்றது. அந்த ரயிலை மறுபடியும் இயக்கக்கூடாது என்று அரசு தடை போட்டிருந்தது. ஆனாலும் அந்த பாழடைந்த ரயிலை யாரோ திரும்ப இயக்கி விட்டனர். பயணிகள் இப்போதுதான் உணர்ந்தார்கள். நாம் எல்லோரும் இறந்தவர்களின் ரயிலில் பயணம் செய்கிறோம். அந்த சிறுமி திடீரென சாளரத்தில் பார்த்து கத்தினாள். அம்மா! ரயிலோட பக்கத்துல தலை இல்லாதவர்கள் நடந்து வர்றாங்க. அனைவரும் ஜன்னலுக்குள் பார்த்தார்கள். அங்கே பாழடைந்த முகங்களுடன் இரத்தத்தில் மூழ்கிய பயணிகளின் ஆவிகள் ரயிலோடு ஓடிக் கொண்டிருந்தன. ரயில் வேகமாக பாய்ந்து கொண்டிருந்தது. சக்கரங்கள் சத்தம் எழுப்பினாலும் யாரும் அதை கட்டுப்படுத்தவில்லை. அந்த வயதான தம்பதி பிரார்த்தனை செய்யத் தொடங்கினர். அப்போது அந்த கருப்பு ஓவர்கோட் போட்ட மனிதன் அமைதியாக கூறினான். இந்த ரயில் சாபமடைந்தது. இருபது ஆண்டுகளுக்கு முன் விபத்துல இறந்தவர்கள் தங்கள் கடைசி பயணத்தை முடிக்காமல் போனதால் அவர்களின் ஆவிகள் இன்னும் அலைந்து கொண்டிருக்கின்றன. இந்த ரயிலில் ஏறுபவர்கள் உயிரோடு திரும்ப முடியாது. அந்தச் சிறுமியின் தாயார் கண்ணீர் மல்க கேட்டாள். நாங்கள் என்ன பாவம் பண்ணினோம்? எங்க போறோம்? அவன் புன்னகையுடன் பதிலளித்தான். இந்த ரயில் உங்களை எங்கோ கொண்டு போகும். அந்த இடம் உயிர்கள் செல்லும் பாதை அல்ல, ஆவிகள் மட்டுமே செல்லும் பாதை. மாணவர்கள் மூன்று பேரும் தைரியமாக முடிவு செய்தனர். ஏதாவது பண்ணனும். இல்லனா நாமையும் ஆவி ஆகிடுவோம். அவர்கள் சாளரம் வழியாக வெளியே குதிக்க நினைத்தார்கள். ஆனால் ஜன்னல் வழியே பார்த்ததும் அவர்கள் அதிர்ச்சியடைந்தனர். ரயிலின் வெளியே பாதைகள் இல்லாமல் இருளில் மிதக்கும் நிலை.
ரயில் காற்றில் பறந்து கொண்டிருந்தது போல தோன்றியது. அந்த வயதான தம்பதி பயத்தால் மயங்கி விழுந்தனர். அதே சமயம் அடுத்த கம்பார்ட்மெண்ட் கதவு மெதுவாக திறந்தது. அங்கிருந்து வந்தவர்கள் சாதாரண மனிதர்கள் இல்லை. அவர்கள் உடல் முழுக்க எரிந்த காயங்களுடன், இரத்தம் வழிந்த கைகளுடன் இருந்தனர். கண்கள் வெள்ளையாக மின்னின. அந்த ஆவி பயணிகள் சத்தமாக கேட்டார்கள். நாங்கள் எங்க தலையில்லா உடல்களை தேடிக்கொண்டு இருக்கிறோம், எங்களோடு வாருங்கள். அந்தச் சிறுமி தன் தாயை இறுக கட்டித்தழுவினாள். மாணவர்கள் பின்பக்கத்துக்கு ஓடினர். ஆனால் அந்த ஓவர்கோட் மனிதன் மட்டும் நிம்மதியாக அவர்களை எதிர்கொண்டான். அவன் மெதுவாக தனது கையை உயர்த்தினான். உடனே அந்த ஆவி பயணிகள் நின்றுவிட்டனர். மாணவர்கள் ஆச்சரியமாக கேட்டனர். யார் நீங்க? ஆவிகளை எப்படி நிறுத்தினீங்க? அவன் மெதுவாகத் தன் முகத்தை வெளிச்சத்துக்கு கொண்டு வந்தான். அவன் முகத்தில் நீண்ட வெடிப்பு காயம் இருந்தது. ஒரு கண் காணாமல் போயிருந்தது. அவன் சொன்னான். நான் தான் இந்த ரயிலின் டிரைவர். இருபது ஆண்டுகளுக்கு முன் நடந்த விபத்தில் நானும் இறந்துவிட்டேன். ஆனாலும் என் ஆன்மா இன்னும் இந்த ரயிலோட ஒட்டிக்கிட்டே இருக்கிறது. நான் உயிரோடு இருந்தே தவறு செய்தேன், அதனால இப்போ தண்டனை அனுபவிக்கிறேன். அனைவரும் அதிர்ச்சியுடன் ஒருவரை ஒருவர் பார்த்தனர். ரயில் இருளின் வழியாக பறந்து கொண்டிருந்தது. சாளரங்களுக்கு பக்கத்தில் தலை இல்லாத ஆவிகள், எரிந்த உடல்கள் குரல் எழுப்பிக் கொண்டே பின்தொடர்ந்தன. அந்த டிரைவர் ஆன்மா, கருப்பு ஓவர்கோட் மனிதன், மெதுவாக கூறினான். இந்த ரயில் இன்னும் ஒரு நிலையத்துக்கு தான் போகும். அது மரண நிலையம். அங்கே சென்றால் நீங்க யாரும் திரும்ப முடியாது. மாணவர்கள் கத்தினர். அப்போ எங்க பிழை? நாங்க ஏன் இங்கே சிக்கிக்கிட்டோம்? டிரைவர் கண்களில் துயரம் தெரிந்தது. உங்க பிழை இல்லை. ஆனா இந்த ரயில் சாபம் உடைக்கப்படணும். அது ஒரே வழி, யாராவது உயிரோடு இருக்கும் பயணியொருவர் தன்னோட உயிரையே அர்ப்பணிக்கணும். அப்ப தான் மற்றவர்கள் பிழைப்பாங்க. அந்த வயதான தம்பதியினர் கண்ணீர் மல்க. எங்களோட வாழ்க்கை முடிஞ்சது, நாங்க தான் அர்ப்பணிக்கிறோம். என்று சொன்னார்கள். அவர்கள் கைகளை இணைத்து ஜன்னல் வழியே வெளியே குதித்தார்கள். உடனே ரயில் திடீரென நிற்க ஆரம்பித்தது. ஆவிகள் எழுப்பிய சத்தங்கள் மெல்ல மறைந்தன. புயல் காற்றும் அடங்கியது. மாணவர்கள், அந்த தாய், சிறுமி எல்லோரும் திடீரென விழித்து கொண்டது போல, ஒரு சாதாரண பழைய நிலையத்தில் ரயில் நின்று கொண்டிருப்பதை பார்த்தார்கள். அவர்கள் அதிர்ச்சியுடன் சுற்றிப் பார்த்தார்கள். அந்த கருப்பு ஓவர்கோட் மனிதன் காணவில்லை. ஆனால் ரயிலின் முன்புறத்தில் ஒரு சுவரில் எழுதப்பட்டிருந்தது. இந்த ரயில் மீண்டும் இயக்கப்படக்கூடாது. இறந்த டிரைவர் மற்றும் அவன் பயணிகள் இங்கேயே ஓய்வு பெறட்டும். அந்தச் சிறுமி மெதுவாகத் தன் தாயிடம் சொன்னாள். அம்மா, அந்த அண்ணன் போயிட்டாரா? அவள் தாய் மெதுவாக கூறினாள். ஆம், அவர் தன் பிழையை சீர் செய்தார். ரயிலின் சக்கரங்கள் முழுமையாக நிற்க, அந்த ஹாண்டட் ஆன்மாக்கள் அனைத்தும் தங்கள் சாபத்திலிருந்து விடுதலை பெற்றன. பயணிகள் உயிரோடு பிழைத்தார்கள். ஆனாலும் அந்த ரயில் மீண்டும் ஒருபோதும் இயக்கப்படவில்லை. அந்த நிலையம் மக்கள் மத்தியில் அவஞ்சப்பட்ட ரயில் நிலையம் என்று பெயர் பெற்றது.